நீட்ட ஒழிக்க முடியாதுன்னு இன்னைக்கு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க மாப்ளா மாப்ளா ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதே அசிங்கமா நடப்பாயில அது என்ன ரகசியம் திமுக கிட்ட இருக்குன்னு சொன்னீங்கல்ல சொல்லுங்க நாங்க அந்த ரகசியம் ஒண்ணும் இல்ல தைரியமா எங்களுடைய கல்வி உரிமை பறிக்கப்பட போது குரல் கொடுக்கறோம்ல அதுதான் அந்த ரகசியம் ஆஹா இவங்க கூட செந்த அரசியல் பண்ணா மேடக்கு மேட தர்மடி உள்ள கண்டிப்பாக நீட் தேர்வு ரத்தாகும் வரை சட்டப்போராட்டம் தொடரும்

மாடு மேய்க்கலாம் ஆடு மேய்க்கலாம் நான் உன அதாக்குறேன் இதாக்குறேன் யாரெல்லாம் நம்மள ஆடு மேய்க்க வர சொல்றாங்களோ மாடு மேய்க்க வர சொல்றாங்களோ அவங்க அவங்க வீட்டுல ரெண்டு ரெண்டு புள்ள இருக்கு அவர்களை மேய்க்க சொல்லுவோம் நாங்கள் மருத்துவர்கள் தான் ஆவோம் என்பதை நீங்கள் உரக்க சொல்ல வேண்டும் புடிங்கிருப்ப போட ஒரு ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு போ தமிழ்நாடு அமைச்சரவை இருக்கக்கூடிய முப்பத்தி நாலுக்கும் மேற்பட்ட அமைச்சர்களும் இன்னைக்கு விவசாயம் பாக்குறாங்க சொல்லவே இல்லை கே என் நேரு அமைச்சர் திராவிட கழகத்துல மூத்த உறுப்பினர் திருச்சிக்குள்ள இருநூத்தி ஐம்பது ஏக்கர்ல விவசாயம் பாக்குறாரு அது உங்களுக்கு தெரியல அதே போல எம் ஆர் கே பன்னீர்செல்வம் இருநூறு ஏக்கர்ல விவசாயம் பண்றாரு அது உங்களுக்கு தெரியல ஸ்டாலின் சிறிபெரும்புதூர்ல மிகப்பெரிய பண்ணை வீடு வச்சிருக்காரு ஐயா ஸ்டாலின் யாரு உங்களுடைய எம்கே ஸ்டாலின்

பத்து மாட்டு தாண்டி இரு மாட்டு தாண்டி ரெண்டையும் கலந்து அடிக்கிறாங்க ஓடிவா அவங்கெல்லாம் ஆடு மாடு மேய்க்கட்டும் நம்ம டாக்டர் ஆயிடலோன்னு டாக்டர் உனக்கிட்ட ஒரு நோயாளி வந்தா பால் குடிங்க முட்டை சாப்பிடுங்க எல்லாம் கீரை சாப்பிடுங்க எல்லாம் வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்த்துக்கிருங்க ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க அது எங்கேருந்து வரும் உங்கள் ஒப்பம் கொண்டாடுவாங்க உங்கள் வாத்தா கொண்டாடுவாள் யார் கொண்டாடுவா நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கடா என்னுடைய கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா பிப்ரவரி மாதம் தான் ட்விட்டர் அக்கவுண்ட் ஓபன் பண்ணேன் என்ன ராக்கி வெத்தல பாக்கெல்லாம் போடுவா போல் இருக்கு என்னுடைய கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா பிப்ரவரி மாதம் தான் ட்விட்டர் அக்கவுண்ட் ஓபன் பண்ணேன் இது வந்து உண்மையாக சம்பந்தமே இல்லாம ஏழு நாள் பேஸ்புக் ஒர்க் ஆகல ஒர்க் ஆகலன்றதே மத்தவங்க தான் எனக்கு தெரிஞ்சுன்றது ரெண்டாவது விஷயம் ஏன் பேஸ்புக் ஒர்க் ஆகலன்னு பார்த்தா

வீட்டுக்கு போய் ட்விட்டர் ஓபன் பண்ணோம்னா கமெண்ட்ல அதே டோன்ல நம்ம தம்பிமார்கள் போட்டிருக்காங்க இது அது இல்ல அப்படின்ற மாதிரியே இவர்கள் எல்லாம் ஒரே டோன்ல இருக்காங்க பாத்து கேட்பாங்க எதுக்கு எடுத்தாலும் வாரிசு அரசியல்னா எல்லாரும் கதறிக்கிட்டு இருந்தாங்க வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் சரித்திரம் படைத்திருக்கிறது இந்த ஆட்சி சரித்திரம் படைத்திருக்கிறது இந்த ஆட்சி ஏப்பாளு முரியசா

மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி ஆட்சி திராவிட இயகத்தின் முன்னாடி ஆட்சியாக இருந்த நீதி கட்சி உங்களுக்கு எல்லாம் மானம் சூடு சோறனா ஈனம் எதுமேக் கிரியாதா சோறதானே திங்கறங்களே இல்ல வண்ணப்ளைகாட்சி என்று வார்த்தையில் கூட தமிழ்நாட்டு மக்களுடைய சுயமரியாயை காப்பாற்றிய கட்சி பஸ்ல எப்படி போறீங்க இங்க இருந்து கோயம்பேடு போறனாலும் இங்க இருந்து எங்க போறனாலும் எல்லாம் மக்களுடைய மக்களுடையாதையை காப்பாற்றிய கட்சி கலாச்சாரம் சங்ககால இலக்கியத்துல யாயும் யாயும் யாராகியரோ எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க இந்த உருட்டு உருட்டு அப்படின்ற வார்த்தைக்கு ஒரு உருவம் இருந்தா சத்தியமா அது அக்கா மாதிரி தான் இருக்கும் ஏன்னா அக்கா அவ்வளவு உருட்டி வச்சிருக்காங்க அதுல ஃபர்ஸ்ட் இந்த உருட்டை பாத்துட்டு வாங்க இத்தனை ஆண் மாணவர்கள் உட்கார்ந்து இருக்காங்க சட்டையிலையும் பேண்ட்லயும் பாக்கெட் இருக்கும் பெண்களுக்கு பாக்கெட்ன்ற ஒரு சிஸ்டமே கிடையாது ஏன்னு கேட்டா உன்னதான் படிக்கவே விட மாட்டோம் என்று இருந்த ஒரு சமூகம் என்ன ஒரு புத்திசாலித்தனம் காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்பே மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்திய ஆட்சி திருப்பி காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்பே மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்திய ஆட்சி திராவிட அப்படியே திருப்பி சொல்றேன் நீதான் திருப்பி சொல்ல சொன்னேன் அதான் திருப்பி அந்த திருப்பியா இண்டிபெண்டன்ட் இந்தியாவில காங்கிரஸுக்கு முன்னாடி வேற எந்த பார்ட்டியுமே தமிழ்நாட்டுல ஆட்சியில இருந்தது கிடையாது இதுங்க என்னடா காமராஜருக்கே நாங்க தான் சொல்லி கொடுத்தோம்னு உருட்டிட்டு இருக்கேன் வாழை வாடகை கூறதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன் இதனால வியாபாரமே பண்ணிட்டு இருக்கு தாலிக்கு தங்கம் என்ற திட்டத்தை முத்தமளனிஞர் கலைஞன் அவர்கள் அறிவித்தார் தாலிக்கு தங்கம் என்ற திட்டத்தை முத்தமளனிங்கன் கலைஞர் அவர்கள் அறிவித்தார் புரியல

நம்ம ஊரானே இருந்தா அதுக்குள்ள இந்த நியூஸ் எப்படி வெளியே போச்சு கோபமாலாம் பேசல தெளிவாக பேசுகிறேன் அதாவது தொடர்ந்து சாட்டை துரைமுருகன் அவர்களே நீ தொடர்ந்து இதே மாதிரி பேசி தெரிஞ்சுன்னு வச்சுக்க தந்தை பெரியாரை பற்றி இப்போ உன் ஆஃபீஸ் எங்கே என்ன இருக்குது உன் பேக்ரவுண்டு என்ன ஏது எல்லாத்துமே எடுத்தாச்சு என்பானம் பெரிதல்ல தமிழர்களின் தன்பானமே பெரிதென கிளம்பிய தந்தை பெரியாரை பற்றி இழிவாக பேசி கொண்டிருந்தால் அதுக்கப்புறம் தான் தெரியுது உண்மையிலேயே ஒரு வெங்காயம் தான் வெங்காயம் எப்படி உருக்கி உருக்கி ஒண்ணுமே இருக்காதோ அது மாதிரி அவர்கிட்டையும் ஒண்ணுமே கிடையாது அவர் அடிக்கடி சொல்லுவார் வெங்காயம் வெங்காயம் அப்படின்னு அவர் பேசிருக்காரு கடந்த பார்த்தா அவரே ஒரு வெங்காயம் தான் பெரிய எதுவுமே பண்ணலையா பண்ணாரு மணியம்மையை எழுது வயசு கல்யாணம் பண்ணாரு அப்புறம் மணியம்மைக்கு வந்து சொத்துக்களை எழுதி வச்சு அதில் பண்ணாரு அப்புறம் அதுல வந்து பாத்தீங்கன்னா வீரமணி மணியம்மையும் சேர்ந்துகிட்டு பெரியாருக்கு துரோகம் பண்ணாரு பெரியாருக்கு சாப்பாடு போடாம பண்ணாரு அதனால பெரியவங்க கோச்சுக்கிட்டு போய் படுத்துக்கிட்டாரு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து பெரியார் சாகிற வரைக்கும் பெரியாரை போட்டு வஞ்சம் பண்ணாங்க அது பண்ணாங்க தமிழர்களுடைய பணத்தை வசூல் பண்ணி தமிழர்களையே செருப்பால் அடித்த ஒரு தலைவன் தான் பெரியார் பேர் வைக்கிறதுக்கு காசு வாங்குறது

போடா